அனைவருக்கும் காலை வணக்கம். இது செகண்ட் இயருங்க. லாஸ்ட் இயர் வந்து ஃபர்ஸ்ட் எடிஷன் இருந்துச்சு. இது செகண்ட் இயர் இந்த இது பண்ணுறோம். ஸோ இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும், சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும், விவசாயிகளுக்கும் மற்றும் அனைத்து தொழிற்சங்கங்களுக்கும் மற்றும் நம்ம எம்எல்ஏ சார் அவர்களுக்கும் மற்றும் எங்கள் YI honourable YI member super hero of Karur Thiru we Senthil Balaji அவர்களுக்கும் காலை வணக்கம். ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் வந்து நார்மலாக வந்து பிஸ்னஸ்ஸு, வேலை, தொழில் இந்த மாதிரி தான் இருப்பாங்கங்கிறது வெளியில் ஒரு சின்ன ஒரு தோற்றம் இருக்கும். அப்படி இல்லைங்க. We all support to farmers. இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணி ஒருங்கிணைச்சு லாஸ்ட் இயர் பண்ணோம். லாஸ்ட் இயர் நாங்கள் எதிர்பார்க்கல 13,000 பேர் வருவாங்கன்ட்டு. But it was a sweet shock for us. So இந்த வருஷம் வந்து இன்னும் கோஆர்டினேட் பண்ணி எல்லா ஸ்கூல்ஸு, எல்லா காலேஜஸ்ஸு, எல்லா இடத்துலேருந்துலையும் கூப்பிட்டோம். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, எல்லா ஸ்கூல்ஸு, எல்லா காலேஜஸ்லேருந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அவங்களே வந்தாங்க. இன்ஃபேக்ட் வந்து இங்கே ஒரு கட்டுரை போட்டியே நடத்தினோம், கவிதை போட்டியே, இயற்கை விவசாயத்தில் இளைஞர்கள் பங்குன்னு. அது வந்து இமீடியட்டாக 12 காலேஜில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அதிலிருந்து வின்னர்ஸ் வந்து இப்போ பண்ண போகிறாங்க. So this is what is about YI பற்றி சொல்லணும்னா, நாங்கள் எல்லாம் இந்த இரண்டாம் தலைமுறை தொழில் முனைவோர். இந்த ஊர் எங்களுக்கு நிறையா செஞ்சுருக்கு. இந்த ஊருக்கு நாங்கள் திருப்பி செய்யணும். அதுதான் this is what is all about YI. அனைவரும் குடும்பத்தோட வாங்க. லைவ் போயிட்டு இருக்கு. யார் யார் வரலையோ எல்லாத்துக்கும் கூப்பிடுங்க. நிறைய லைவ் கிச்சன் இருக்கு. ஃபாஸ்ட் ஃபுட் பத்தி நிறைய மிஸ்கான்செப்ஷன் இருக்கு. ப்ரௌனிஸு, சைனீஸ் ஃபுட்டு எல்லாமே organic முறையில் லைவாக போயிட்டு இருக்கு. டெமோ இருக்கு. நன்றி, வணக்கம். ஒன் மோர் திங், இங்கே வந்து நாங்கள் வந்து மொரிங்கா பார்க் சார்பில் ஒரு ஸ்டால் போட்டிருக்கோம். சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டு. நாங்கள் மொரிங்கா விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணணும், அதிலிருந்து ஒரு மதிப்பு கூட்டு பண்ணணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். இடம் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். நாங்கள் 2 ஏக்கர் 3 ஏக்கர்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். திடீர்னு ஒரு இன்விடேஷன் வந்துச்சு, நீங்கள் கொஞ்சம் ஸ்கேலை பெருசு பண்ணுங்க அப்படின்னு. அதுக்கு எப்படா சப்போர்ட்டுங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தோம். நாங்கள் ஒரு 3 ஏக்கர் 4 ஏக்கர் எதிர்பார்த்தோம். பட் நம்ம சார் வந்து 6.2 6.25 ஏக்கரு அரவக்குறிச்சி மாவட்டத்தில் அரவக்குறிச்சியில் தனியாக ஒதுக்கி கொடுத்துருக்காரு. It is going to be the South இந்தியாவிலேயே வந்து நம்பர் 1 இன்டகிரேட்டட் பார்க்காக கொண்டு வர்றதுக்கான முயற்சி அது. ப்ளஸ் அது இல்லாமல் இன்டகிரேட்டட் farming, நான் டோட்டலாக இருக்கிற விவசாயிகளோட டேட்டா லிஸ்ட்டில் எடுத்துருவோம். எடுத்துட்டு அவங்கள வந்து விவசாயம் இயற்கை முறையில் முருங்கை விவசாயம் பண்ண வச்சு கொண்டு வர்றது அதோட நோக்கம். ஸோ அதுக்கு நீங்கள் யாராக இருந்தாலும் ரீச் அவுட் பண்ணுங்கள். முருங்கை விவசாயிகள் அனைவரும் ரீச் அவுட் பண்ணலாம். Thank you.
நன்றி. இது இயற்கை விவசாயிகளை கௌரவிக்கும் நேரம்.